கர்நாடகாவில் முதல் கட்டமாக 14 மக்களவை தொகுதிகளுக்கு விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மீண்டும் சிவராமன் இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். சிவராமன், பெங்களூரு நிலவரம் என்னவாக இருக்கிறது? குறிப்பாக கர்நாடகத்தை பொறுத்தவரை பிரகாஷ்ராஜ், ராகுல் டிராவிட் உள்ளிட்ட பிரபலங்கள், விவிஐபிகள், அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வாக்குப்பதிவு பண்ணியிருக்காங்க. அங்க நிலவரம் என்னவா இருக்கு?
அதாவது கர்நாடகாவை பொறுத்தவரை 28 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இதில் 14 நாடாளுமன்ற தொகுதிகளில் முதல் கட்டமாக இந்த தேர்தலானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. இதில் பார்த்தோமேனால் இந்திய அணியின் பயிற்சியாளராக இருக்கக்கூடிய ராகுல் டிராவிட், அதாவது முன்னாள் கிரிக்கெட் வீரர் ராகுல் டிராவிட் மல்லேஸ்வரம் தொகுதியில் தனது வாக்கினை அதிகாலையிலே பொதுமக்களுடன் இன்று வரிசையில் நின்று செலுத்தியிருக்கிறார். அதே போன்று பெங்களூர் தொகுதியில் வந்து பார்த்தோமேனால் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தனது வாக்கினை செலுத்தியிருக்கிறார். அதே போன்று தமிழகத்தை சேர்ந்தவர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருந்தாலுமே கூட அவர் ராஜ்யசபா எம்பியாக பெங்களூரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் தனது வாக்கினை பெங்களூரில் வந்து செலுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பெங்களூரில் தனது வாக்கினை செலுத்திவிட்டு அவர் செய்தியாளர்களையும் சந்தித்திருக்கிறார். குறிப்பாக இன்றைய தினம் பார்த்தோமேனால் வட கர்நாடக மாவட்டங்களில் அந்த தேர்தல் இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. அதே போன்று தென் கர்நாடக மாவட்டங்களில் அடுத்த மூன்றாவது கட்ட அந்த தேர்தலில் அவர்கள் வாக்களி இருக்க இருக்கின்றனர். இன்றைய தினம் பார்த்தோமேனால் கோலார், தும்கூர், மைசூர், பெங்களூர் உள்ள அதாவது தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதிகளில் இன்றைய தினம் இந்த தேர்தலானது நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் வாக்குகள் தொடர்ந்து பொதுமக்கள் அதிகாலையிலிருந்தே செலுத்தி வந்த வண்ணம் இருக்கின்றனர். தற்பொழுது 9.78% வாக்குகள் பதிவாயிருக்கிறது. வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதனால் பொதுமக்கள் தொடர்ந்து சுணக்கம் காட்டி வருகின்றனர். இருந்தாலுமே கூட அந்த வாக்குகள் மதியத்திற்கு பின்பு அதிகரிக்கக்கூடும் என தெரிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த 11 மணி நிலவரம் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெங்களூரை பொறுத்தவரை முக்கிய அரசியல் பிரபலங்களும் திரைப்பிரபலங்களும் தங்களுடைய வாக்குகளை அதிகாலையிலிருந்தே செலுத்தி வந்த வண்ணம் இருக்கின்றனர்.
13 மாநிலங்கள் உள்ளிட்ட 88 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது பற்றிய விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.